வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்ற போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி நேற்று தொடங்கி தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. முதல் நாளான நேற்று பாமக இளைஞரணி தலைவர் Anbumani Ramadoss தலைமையில் மன்றோ சிலை அருகே போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டதால் சென்னை மாநகரமே குலுங்கியது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று செங்கல்பட்டு மாவட்ட பாமக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்த பாமகவினரை காவல்துறையினர் பல இடங்களில் தடுத்து நிறுத்திய போதும் அதையும் மீறி ஆயிரக்கணக்கானோர் பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகளை ஏந்தியவாறு வள்ளுவர் கோட்டம் அருகில் திரண்டு போராட்டத்தில் பங்கேற்றனர். பாமக தலைவர் GK Mani தலைமையில் நடைபெற்ற இந்த அறப்போராட்டத்தில் முன்னாள் நடுவண் அமைச்சர் AK Murthy, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கணேஷ்குமார், சென்னை மாவட்ட அமைப்புச் செயலாளர் மு. ஜெயராமன், வழக்குரைஞர் சமூக நீதி பேரவைத் தலைவர் கே. பாலு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாநில துணை பொதுச் செயலாளர்கள் Ira Venkatesan, Radhakrishnan, V J. Pandian, K. N. Sekar, Mustafa, இளைஞர் சங்க செயலாளர் கணேஷ், மாநில துணைத் தலைவர் சாம்பால் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இடஒதுக்கீடு கோரி முழக்கமிட்டனர்.
வன்னியர்களுக்கு தனியாகவே,
வன்னியர்களுக்கு தனியாகவே,
வன்னியர்களுக்கு தனியாகவே,
வன்னியர்களுக்கு தனியாகவே
20% இடஒதுக்கீட்டை
20% இடஒதுக்கீட்டை
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம். முன்னேற்றம் காணாத ஒரே சமூகம்,
முன்னேற்றம் காணாத ஒரே சமூகம்,
முன்னேற்றம் காணாத ஒரே சமூகம்.
87இல் எங்கள் போராட்டத்தை
87இல் எங்கள் போராட்டத்தை எண்ணிப்பார், எண்ணிப்பார்.
எண்ணிப்பார், எண்ணிப்பார், தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
வன்னியர்களுக்கு தனியாகவே,
வன்னியர்களுக்கு தனியாகவே,
வன்னியர்களுக்கு தனியாகவே,
வன்னியர்களுக்கு தனியாகவே
20% இடஒதுக்கீட்டை
20% இடஒதுக்கீட்டை
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய GK Mani, தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமுதாயமான வன்னியர் சமூகம் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தில் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக கூறினார். இந்த அநீதிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி 1980ஆம் ஆண்டில் வன்னியர் சங்கத்தை தொடங்கி 40 ஆண்டுகளாக மருத்துவர் Ramadoss போராடி வருகிறார் என்றும் அவர் தெரிவித்தார். வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோருவதன் பின்னணியில் உள்ள நியாயங்களை எடுத்துரைத்த அவர், தமிழக அரசு காலம் தாழ்த்தும் உத்தியை கைவிட்டு தனி இடஒதுக்கீட்டை உடனே வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
தமிழ்நாட்டிலும் இந்திய நாட்டிலும் சமூக நீதிக்கு போராடுகிற ஒரே தலைவர் மருத்துவரையா மட்டும்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிறோம். இந்த தனி இடஒதுக்கீடு 20 விழுக்காடு. இந்த நியாயமான போராட்டத்தை தேவர் சமுதாயம் ஆதரிச்சு கடிதம் கொடுத்துருக்குறாங்க, குறும்பர் சமுதாயம் ஆதரிச்சு கடிதம் கொடுத்துருக்குறாங்க, முத்தரையர் சமுதாயம் ஆதரிச்சு கடிதம் கொடுத்துருக்குறாங்க, யாதவர் சமுதாயம் ஆதரிச்சு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சமுதாயம் ஆதரிக்குது. ஏன்? இது எந்த சமுதாயத்துக்கும் எதிரான போராட்டம் அல்ல. சமூக நீதி காக்கணுமா வேண்டாமா? மருத்துவரையா சொல்றது சமூக நீதி. உடனே நடக்கலைன்னா போராட்டம் வெடிக்குன்னு சொல்றேன். அதுக்கு பிறகு எல்லாத்தையும் அழைச்சி பேசி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு சட்டமாகுது. உடனடியாக அறிவிக்க வேண்டும், காலந்தாழ்த்தக்கூடாது. AK Murthy சொன்னார், ஆணையம் கமிட்டியெல்லாம் போடுறது காலந்தாழ்த்தக்கூடாது, இது உடனே இருக்கணும். ஆகவே அரசு செய்யும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரைவில் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நம்புகிறோம், நம்புகிறோம், நம்புகிறோம்.
சேலத்த மாங்கனியை கண்டிப்பாக வன்னியர் சங்கத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தனி இடஒதுக்கீடு தருவார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. வன்னியர் சங்கத்துக்கு தனித்தனியாக சமுதாயத்திற்கு அனைத்து சமுதாய மக்களுக்கும் தனித்தனியாக இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறோம்.
போராட்டம் அறிவித்த 12 மணி நேரத்தில் வெற்றிகரமாக நடத்தியிருப்பதாக கூறிய AK Murthy, முதலமைச்சர் அறிவித்த ஆணையம் தங்களுக்கு தேவையில்லை என்றும் 20 விழுக்காடு இட ஒதுக்கீடுதான் வேண்டும் என்றும் உறுதிபட கூறினார். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்த காவல்துறையினர் நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.